Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம லக்ன பலன்கள் நிறைய பார்த்துட்டு இருக்கோங்க. ஏன்னா லக்னத்துக்கு ஏன் நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, லக்னம் தான் நம்மளுக்கு எல்லா விதமான நிகழ்வுகளையும் நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள், நம்மளுடைய புத்தி சாதுரியம், நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய அனுபவம் எல்லாத்தையும் சேவ் பண்ணக்கூடிய ஒரு சேமிப்பு வங்கி எங்கே இருக்குன்னா அது லக்னம்னு சொல்லக்கூடிய தலையில தான் இருக்குது. அதனால லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஸ்டோரேஜே உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பனை இருக்குது, நீங்கள் இந்த பூமியில் பிறக்கும்போது என்ன வரத்தை வாங்கி வந்தீங்க அப்படிங்கிறத லக்னத்தை வச்சு மட்டும்தான் நம்ம தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த லக்னம் ஒரு ஜாதகம்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் லக்னம் அப்படிங்கிறது தான் பிரதானம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பலன்கள் லக்னத்தை சுற்றி தான் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சோலார் சிஸ்டம் சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் நடக்கு செயல்படுது. அதே மாதிரி தான் ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டு கட்டங்கள் இருந்தாலும் அது லக்னத்தை மையப்படுத்தி தான் எல்லா நிகழ்வுகளையும் நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. அதனால லக்னமே நமக்கு பிரதானம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு லக்ன பலன்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம என்ன மகர லக்னத்தை நம்ம பார்க்க போறோங்க. மகர லக்னம் நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அமைச்சு கொடுக்க போகுது? இந்த மகர லக்னம் அப்படிங்கிறப்போ சனி பகவான் தான் அந்த லக்னத்திற்கே அதிபதி. காலபுருஷனுக்கு அது பத்தாவது லக்னம். இந்த மகர லக்னம் இன்னைக்கு நமக்கு அட்சய லக்னமாக, ஏன்னா நம்ம அட்சய லக்னத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். நமக்கு லக்னங்கள் எந்த உங்களுடைய பிறப்பு லக்னம் என்னவா வேணாலும் இருந்துட்டு போகுது. இப்போ உங்களுக்கு மகர லக்னமாக இருந்தால் இந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக நடக்கும். சரி, இப்போ அந்த மகர லக்னம் ஜாதகர் எப்படி இருப்பார்னா கொஞ்சம் சோர்வா, ஒரு டயர்டா, ஒரு பயத்தோட, ஒரு நடுக்கம் அப்படிங்கிறத வெளிப்படுத்திக்க முடியாத ஒரு நடுக்கத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அவங்களுடைய பேச்சின் திறன் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஒரு விஷயத்த ஒரு ஸ்ட்ராங்கா அதை திரும்ப திரும்ப சொல்லியாவது பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதான். இப்போ நம்ம நிறைய விளம்பரங்கள் கேட்டிருப்போம் இல்லையா? ஒரு ஏதாவது ஒரு சீரியல் பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், இல்லை இன்னைக்கு யூடியூப் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இத்தனை செகண்டுக்கு அப்புறம் கட்டாயம் இந்த விளம்பரம் வரும். அதை நம்ம பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஸ்கிப் பண்ணவே முடியாது. அதை பார்த்து தான் ஆகும். நம்ம பார்த்தோம்னா அது மண்டையில போய் உட்காந்துடும். ஒரு ஜிஆர்டியா இது நகைக்கடை அப்படின்னு தெரிகிற அளவுக்கு, ஒரு சரவணா ஸ்டோர்னா அது ஆளினால் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு நமக்கு மனசுல பதிய வச்சிடுறாங்க இல்லையா அந்த விளம்பரம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி தான் இந்த மகர லக்னம் ஒரு செயலை மற்றவங்கள்ட்ட பதிய வைக்கிறதுனா அதை திரும்ப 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 சொல்லி அவங்க மறக்கவே முடியாத அளவுக்கு பதிய வைக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் அப்படிங்கிறது மகரத்திற்கு உண்டா அப்படின்னா நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்க மறந்துட்ட கூட சொல்லுவாங்க, ஏ நீ இது சொன்ன, இது பண்றான்னு நீ சொன்ன, இது பண்ணினியா அப்படின்னு நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு லக்னமாக மகரம் மகரம் அப்படிங்கிறது இருக்கும். சரி, இந்த மகர லக்னம் படிப்பு எப்படிங்க இருக்கும்? தொழில் கல்விகள் ஏதாவது படிக்கிறாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. என்ஜினியரிங் சம்மந்தமான கல்விகள், இரும்பு இயந்திரங்கள் சம்மந்தப்பட்டது, ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தமான கல்விகள் அப்படிங்கிறத இவங்க படிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. வருமானம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிலையான வருமானம், அதாவது எப்போதுமே அதுக்கு சீசன் உண்டு.
இப்போ ஒரு மெக்கானிக் எடுத்துக்கோங்களேன், சீசன் டைம்ல தான் அவங்களுக்கு வேலை வருமா என்ன? கிடையாது இல்லையா? ஏன்னா ரெகுலராக வண்டி வாகனங்கள் பயணிச்சுக்கிட்டே தான் இருக்குது, அது ரிப்பேர் ஆகிக்கிட்டு தான் இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட். இப்போ அதே மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் அப்படின்னு பார்த்தாலுமே அதுக்கு ரெகுலராக அதற்கான தேவைகளும் வேலைகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தான் இவங்களுடைய அந்த தொழில் கல்விகள் அப்படிங்கிறது ரெகுலராக ஒருத்தருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்புகளாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுடைய கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது இவங்களுக்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இளைய சகோதரத்திற்காக நிறையவே செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் பேஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு அவ்வளோவா நல்லா இல்லை. ஆன்லைன் வர்த்தகத்திற்காக ஏதாவது செலவு பண்ணுறாங்கன்னா அது இவங்களுக்கு பயன் இல்லாமல் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி இளைய சகோதரத்திற்காக நிறையவே அவங்களுக்கு தங்கச்சிக்கு இது பிடிக்கும், தம்பிக்கு இதை பிடிக்கும்னு பார்த்து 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 செலவு பண்ணக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுலேயே பொறுப்புகளை சுமக்கக்கூடியவர்கள். சனி பகவான்னா யாருங்க? வேலையாட்கள்னு நம்ம சொல்லுவோம். எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யறது, என்னால் முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட பண்ணுறது, அது வந்து சனி பகவானுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இடம், வீடு, சொத்து, சுகம் சார்ந்த நிகழ்வுகளால் இவங்களுக்கு லாபங்கள் இருக்குமா? கண்டிப்பாக லாபங்கள் இருக்கும். ஆனால் அதன் மூலமாக தான் பிரச்சனைகளும் இருக்கும். லிட்டிகேஷன் பிரச்சனை இவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால கையெழுத்து ஒப்பந்தங்கள் போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குனீங்கன்னா லீகல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக்கப் பண்ணிக்கோங்க. லீகல் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும், லாபமாகவும் இருக்கும். இப்போ ஏதாவது வண்டி வாகனங்கள் வாடகைக்கு விடுறீங்க, இல்லை இடம் வீடு கட்டி அதனால வாடகைக்கு வருது, பில்டிங் ப்ராப்பர்ட்டி சொத்து சம்மந்தமான உங்களுக்கு லாபம் வருது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை மகர லக்னத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஃப்யூச்சரில் நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் கண்டிப்பாக அதுக்கான முதலீடுகளை நீங்கள் போட்டு வைங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸான பலன்களை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுடைய குலதெய்வம் சார்ந்த நிகழ்வுகள், உங்களுடைய விருப்பங்கள் எந்த அளவுக்கு இங்கே நிறைவேறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்த விருப்பங்கள், நீங்கள் இன்ன தொழில் தான் பண்ணுவேன், இன்ன பிஸ்னஸ் தான் பண்ணுவேன்னு பிளான் பண்ணவே பண்ணாதீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணாது, சக்ஸஸான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்காது. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். விருப்பப்பட்ட தொழில் அப்படிங்கிறத உங்களுக்கு பண்ணக்கூடாது, பண்ணினால் அங்கே கஷ்டங்கள். சீசனுக்கு தகுந்த மாதிரி எது நல்லா இருக்குமோ அதை பண்ணுங்க, அது உங்களுக்கு ரொம்பவே பெட்டராகவே இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட துறைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சில நேரங்களில் கை கொடுக்கும். இரவு நேர உணவு உணவகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவே இருக்கும். தங்கும் விடுதிகள் இது எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, திருமணம் சார்ந்த உறவு நிலைகள், திருமணம் சார்ந்த பந்தங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மகர லக்னத்திற்கு வாழ்க்கை துணை சந்தேக பிராணியாக இருக்குங்க. சந்திரன் ஏழாம் பாவகம் சந்திரன், அது மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகள், ஆசுலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இது நடக்குமா, இது நடக்காதா, ஒரு வரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டானாலும் சரி, ஏன் லேட்டா வந்தீங்க, என்ன காரணம், ஏன், எதுக்கு, என்னன்னு தோண்டி துருவி அத்தனை கேள்விகள் கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால வாழ்க்கை துணை விஷயத்துல நீங்க என்னதான் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையை நீங்க தேர்ந்தெடுத்தாலும் வாழ்க்கை துணை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குமா அப்படின்னா இந்த பத்து வருஷம் நீங்க போராடி தான் ஆகணும், அனுபவிச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சரி, நோய்கள் எப்படி இருக்கு? இந்த நோய்களை பொறுத்தளவுல ஆறாம் இடத்தினுடைய நிகழ்வுங்கிறது உங்களுக்கு கடனையும் நோயையும் அதிகப்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பா அதிகப்படுத்தும். அது என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உங்களுடைய லாபத்திற்காக, உங்களுடைய பேராசைக்காக, உங்களுடைய பெ பெருமகிழ்ச்சிக்கான ஒரு கடனாக அது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. அதனால கொஞ்சம் ஆசைப்படாம இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து உங்களுக்கு பாக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பாக்கியம் அப்பாவால உங்களுக்கு பாக்கியம்னாலும் அப்பாவால கடன் அப்படிங்கிறதும் இருக்கும், அப்பாவால கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் இருக்கும். அது உங்களுக்கு சில சிக்கல்களையும் மன வருத்தங்களையும் தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்கத்துக்கிட்ட எந்த டீலும் வச்சுக்காதீங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளே உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இப்போ நீங்க ஒரு இ சேவை மையம் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒர்த்தே கிடையாதுங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி இடத்துக்குள்ள போயிடவே போயிடாதீங்க. அது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கு செய்ய வேண்டிய அது கட்டணங்களாக இருக்கட்டும், ஐடி ரிட்டர்ன்ஸாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இல்லை அரசு டாக்குமெண்ட்டுகளில் சரியாக வச்சுக்கிறதாக இருக்கட்டும், எல்லாம் ப்ராப்பராக வச்சுக்கோங்க. இல்லாட்டினா அதனாலேயே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளும் இருக்கு. சரி, உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நல்லா இருக்கும். உங்களுடைய முயற்சியினால வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக, நீங்கள் உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் வெளியூர், வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளில் போய் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களாகவே இருக்குது, நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. மகர லக்னத்தை பொறுத்தளவில் உழைப்பு, உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஒரு வருமானம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பேச்சை மட்டும் அளவாக, நிதானமாக, எந்த இடத்துல தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பேசுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய சாதிப்பீங்க. நிறைய சாதிக்கணும். இன்னும் நமக்கு தெய்வ வளமும் கூட சப்போர்ட் பண்ணி துணை இருந்து நமக்கு நல்ல விதமாக நமக்கு பலனை தரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருந்து கால பைரவரை, இன்னும் சொல்லப்போனால் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.